قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: نحن نقص عليك أحسن القصص. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே பல்வேறு வகைகளாக பிரித்து அவைகளின் மூலமாக நமக்கு சட்டங்களை, படிப்பினைகளை வழங்குகிறான். அதில் ஒன்று கசஸ், வரலாறுகள். குரானிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடுத்து நபிகள் பெருமானார் வரை என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றிய தகவல்கள் இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தினுடைய பல்வேறு செய்திகளை பார்க்கிற போது குரானோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள். குரானில் அந்த வரலாறு எங்கேயாவது இடம்பெற்றிருக்கிறதா என்று பார்ப்பார்கள். எகிப்தினுடைய வரலாறை படிக்கிற போது ஃபாரோன் இருந்தார், அவன் வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்பட்டான் என்றெல்லாம் படிக்கிற போது திருக்குரானோடு அந்த வரலாறுகள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பார்கள். நோவாவின் கப்பல் ஒன்று இருந்தது, அது உலகமுள்ள வெள்ளத்தில் மூழ்கிய போது அந்த கப்பலில் ஏறி தப்பித்தார்கள்னு உலக வரலாறுகளிலே பேசப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் பற்றி குரான்ல பேசுது. அதை பற்றியுள்ள வர்ணனைகளை அல்லாஹ் வழங்குகிறான். இந்த செய்தி பார்த்துவிட்டு ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். ஏன் சில மதங்களினுடைய அடிப்படைகளையே கூட இஸ்லாம் தான் விளக்கி சொல்லுகிறது. இதுதான் அந்த மதங்களின் அடிப்படை. ஆனால் இப்படி அவர்கள் மாறிப்போய்விட்டார்கள். அவர்கள் இந்த விஷயத்திலே வழி தவறித்தான் அவர்கள் இந்த போல காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் மார்க்கம் தொடங்கியதும் போனதும் வழிமுறையும் இப்படித்தான் என்று சொல்லுகிற போது பல மதங்கள் திருக்குரானை கண்டு தங்கள் வரலாறுகளை சரி செய்து கொள்ளுகிறார்கள். எனவேதான் திருக்குரான்ல ஒரு வரலாற்றை முழுமையாக சொல்லியிருக்கிறான். வரலாறுனா எப்படி என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, அஹ்சனல் கசஸ், அழகான வரலாறை உங்களுக்கு நபியை நாங்கள் எடுத்து வகியை அனுப்புகிறோம், நீங்கள் அதை படிங்க. லக்கது கானலக்கும் ஃபி இப்ரத்திஹிம், லக்கது கானலக்கும் ஃபி கசசிஹிம் இப்ரா, அந்த நபிமார்களின் வரலாறுகளிலே உங்களுக்கு படிப்பினைகள் இருக்கிறது என்று இந்த நிகழ்வுகள் எல்லாம் குரானில் இடம்பெறுகிறது.
கடந்த கால வரலாறுகள் தெரிந்து நாம் இருக்கிற போதுதான் ஒரு பெரிய ஒரு சிந்தனை ஓட்டத்தோடு நாம் வாழ முடியும். வரலாறு தெரியாவிட்டால் கடந்த காலம் போகும், நிகழ்காலம் கேள்விக்குரியதாகும். யதார்த்தமாக நிகழ்காலம் இப்படி கேள்விக்குறியாக ஆனால் வருங்காலத்தை பற்றிய சிந்தனை அங்கே இருக்காது. அப்போ நம்முடைய வரலாறுகள் தெரிய வேண்டும். இஸ்லாத்தினுடைய வரலாறு என்பது எப்போதும் ஏற்றத்திலே இருந்தது மட்டுமல்ல, பல நேரங்களில் அது பள்ளத்திலும் இருந்திருக்கிறது. எப்போது உயர்ந்திருந்த வரலாறுகளை பார்க்கிறோமோ அதே போல அது தாக்கப்பட்ட வரலாறுகளையும் படிக்க வேண்டும். மங்கோலிய பேரரசன் ஜெங்கிஸ்கான் எல்லா இனக்குழுவும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய போர்ப்படையை உருவாக்கி மங்கோலியாவிலிருந்து புறப்படுகிறான். அந்த ஆசிய நாடுகளிலே அவன் எல்லா நாட்டையும் துவம்சம் செய்தான். அவன் கண்ணிலே பட்டது பக்தாத், ஈரான் போன்ற இஸ்லாமிய பேரரசுகள். அப்பாசியாக்களின் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது பக்தாத் செழிப்புற்றிருந்தது. செல்வ செருக்கோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நேரம் அது இஸ்லாமிய கவர்மெண்ட். அந்த மங்கோலியர்கள் உள்ளே புகுந்து அந்த நாட்டை நாசமாக்கினார்கள், எல்லாவற்றையும் அழித்தொழித்தார்கள். அங்கிருந்த புத்தகங்களை கொண்டு போய் அத்தனை ஆண்டுகள் சேமித்து வைத்த அத்தனை பொக்கிஷங்களையும் கொண்டு போய் நதியிலே போட்டார்கள். மை 2 மாதங்கள் அந்த நதி முழுக்க கருப்பு மையாக ஓடிக்கொண்டிருந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. நதியை கருத்து போகிற அளவிற்கு அந்த புத்தகங்களின் லைப்ரரிகள் ஒழிக்கப்படுகிறது. தகவல் திரட்டுகள் அல்லவா? அங்கிருந்த மன்னர் உட்பட எல்லோரும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தான். அவர்கள் பக்தாதை அழித்து, ஈரானை அழித்து, இஸ்லாமிய பேரரசை வீழ்த்தி லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்து அவர்கள் முன்னேறி போய் கொண்டிருக்கிற ஒரு கட்டம். ஜெங்கிஸ்கானுடைய மறைவுக்கு பிறகு அவனுடைய பேரன் இஸ்லாத்துக்குள்ளே வந்தார். எந்த மைதானத்திலிருந்து ஜெங்கிஸ்கான் இஸ்லாமிய மக்களுக்கு போர் அழைப்பு கொடுத்தாரோ அந்த மைதானத்தில் பெருநாள் தொழுகை ஜெங்கிஸ்கானுடைய பேரன் அங்கே வந்து தொழுகை செய்கிறார். அவர் பெரிய மன்னர். அந்த இனம் அப்படியே இஸ்லாமிய மயத்துக்குள்ளே உள்வாங்கப்படுகிறது. மங்கோலியர்கள் இஸ்லாமியர்களாக மாறுகிறார்கள். இந்தியாவின் பாபர் முகலாய பேரரசர் கூட ஒரு மங்கோலிய பேரரசர் தான். இப்படி பெரிய அழிவு. ஆனால் அந்த மக்களில் இஸ்லாத்தை ஏற்று அவர்கள் மூலம் இஸ்லாம் சற்று இன்னும் கூடுதலாக எல்லா பகுதிகளிலும் வளர்ந்தது என்பது அந்த வரலாற்றை படிக்கிற போது நாம் தெரிந்து கொள்ளுகிறோம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் எவ்வளவு தாக்கப்பட்டாலும் அழிக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் முஸ்லிம்கள் மீதே அவர்கள் சரியில்லை என்கின்ற வாதத்தை வைக்கிறார். 43,000 பேர் பாலஸ்தீனிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டதில் குழந்தைகள், பெண்கள் அதிகம். 17,000 குழந்தைகள் கொன்றிருக்கிறார்கள். 17,000 குழந்தைகளிலும் இரண்டு தரமாக பிரிக்கிறார்கள். ஒரு வயது பூர்த்தியான குழந்தைகளின் எண்ணிக்கை எத்தனை? 5 வயதை தொட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை எத்தனை? இத்தனை பேரை கொன்று குழந்தைகளை கொன்றிருக்கிற ஒரு சூழல். பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகம் என்று ஐநா சொல்லுகிறது, உலகம் சொல்லுகிறது. ஆனால் அந்த தாக்குதல்கள் நியாயம் என்றும் சொல்லுகிறார்கள். நாம் யோசிக்க வேண்டும். எல்லாவற்றையும் செய்துவிட்டு பயங்கரவாதிகள் முஸ்லிம்கள் என்றும் பெயரை பதிவு செய்கிறார்கள். அடி வாங்குவதும் அடிக்கப்படுவதும் துன்புறுத்தப்படுவதும் முஸ்லிம்கள். ஆனால் பெயரும் அதே போல ஒரு பெயர். இதை நியாயப்படுத்துகிறது. யூடியூபர்களை பார்த்தால் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாசகங்கள் இரக்கமே இல்லாத வார்த்தைகளை கொண்டு அந்த தளங்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இன்றைக்கு கொண்டு போட்டது 40 பேர் டமால் டுமில் அப்படின்னு போடுறான். 10 பேர்கள் அங்கு சரிந்து போனார்கள். இந்த வாசகங்களை எல்லாம் படிக்கிற போது நமக்கு உள்ளுற இவர்களுடைய மனோபாவம் இவ்வளவு கொடூரமாக மாறி போய்விட்டதே என்கின்ற எண்ணம் தோன்றுகிறது. கடைசியாய் சத்தியம் வெல்லும் என்று சொன்னார்களே ஐநா சபை, இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும், அவன் போர் குற்றவாளி அவன் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. 120 நாடுகள் அவன் எங்கள் நாட்டுக்குள்ள வந்தால் நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். உலகத்தில் கொஞ்சமாவது நியாயம் இன்றைக்கு இருக்கிறதே என்று புரிந்து கொள்ளுகிறோம். யோசித்து பாருங்கள். ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைனை தாக்குகிறது. தாக்கின உடனே போர் குற்றவாளின்னு அறிவித்தார்கள். எல்லா நாடும் சேர்ந்து அறிவிச்சது. சரி, இங்கே இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது போர் குற்றம் இல்லையா? ஆனால் அது போர் குற்றம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் இன்றைக்கு மேற்கத்தியத்தினுடைய பெரிய வல்லரசு. அதை தாண்டி ஐநா சொன்னது இல்லை, அது போர் குற்றம் என்றால் இது அதைவிட கொடூரமான கூறிய குற்றம்.